ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோம்னா மாட்டு பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மாட்டு பொங்கலை கொண்டாடுறதுக்காக பொங்கல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். மாட்டு பொங்கல் முடிஞ்சோடனே இந்த பொங்கல் தாங்க நீங்கள் சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குது பாருங்க பொங்கல். பார்த்தீங்கன்னா பொங்கலும் இலையில வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வாழைப்பழம், வெல்லம் எல்லாம் வச்சுருக்கோங்க ஓரத்தில். அதை பாருங்கள் வச்சுருக்கிறத. இந்த பொங்கலை தான் நீங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, வேறு லெவலில் டேஸ்ட் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா பொங்கலை பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த பொங்கல் முடிஞ்சோடனே பொங்கலை சாப்பிட போகிறோங்க. பார்த்தீங்கன்னா விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் முடிஞ்சாதாங்க லாஸ்ட்டாக சாப்பிட்லாம். பாருங்க, மேலே தயிரெல்லாம் ஊற்றிருக்காங்க. தயிர், வாழைப்பழம், வெல்லம் எல்லாமே வச்சு செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து தாங்க நீ சாப்பிட போகிறோம். நீங்கள் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கு பாருங்க.